எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இரவு சவாரிக்கு வந்தாச்சு வண்டி எடுத்துகிட்டு. இரவு வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டில் போயிட்டு பார்த்துருப்பீங்க, ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் படுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு படுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இப்போ நைட்டு இப்போ தான் எழும்பி இப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் இது மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நம்ம சவாரி வண்டி லைனில் ஓட்டிகிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வெயிட் பண்ணுவேன்ல பிவிஆர், அங்கே வந்து தியேட்டருக்கு சவாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். லைவில் யாராவது இருந்தீங்கன்னா வாங்க பேசலாம். பார்த்தீங்களா, நம்ம வந்து இப்போ வண்டியில் தான் உட்காந்துருக்கேன். ம் கொசு வேறு, அது இல்லாமல் குளிர்ந்த காற்று பயங்கரமாக அடிக்குது. சரி, அதனால தான் நம்ம தொப்பி வேறு போட்டு வச்சுக்கிறோம். ம் பார்த்தீங்களா நம்ம வண்டி ஆட்டோ பார்த்தீங்கன்னா, அதாண்டா இதாண்டா ஆட்டோக்காரன் நான் தாண்டா, ஆனால் தமிழ்நாட்டில் நான் அனைவருக்கும் சொந்தண்டா. நம்ம ஆட்டோ எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கு? ம் பின்னாடி சைலண்ட்டு. அது நைட்டில் போலீஸ் டியூட்டி பார்க்குறாங்கல்ல அந்த வண்டி. நம்ம நண்பர் ஒரு ஆள் பின்னாடி நிற்கிறாரு. அவரு நானும் தான் எப்பயுமே நிற்போம். இதை பார்த்துட்டு இங்கே சவாரி கிடைச்சா சரி, அப்படி இல்லைன்னா நேரம் மாயஜால் போயிடுவோம். இது வந்து ஒன்றே கால் ஒன்றே முக்காலுக்கு விடுவான் படம். அது வந்து ரெண்டே கால் ரெண்டே முக்காலுக்கு விடுவான். ரெண்டுல ஏதாவது ஒரு சவாரி கிடைக்கும். சவாரி கிடைக்கலன்னா அப்படியே இங்கேயே வெயிட் பண்ணிட்டு காலையில் எடுத்து வண்டி ஓட்ட வேண்டியதான். என்ன பண்ணுறது, நம்ம பிழைப்பு அப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு சவாரி வரும், ஒரு நாளைக்கு சவாரி வராது. என்ன பண்ணுறது, நம்ம வந்து எது இருந்தாலும் நம்ம பேஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு இப்போ வெள்ளிக்கிழமை, அநேகமாக சவாரி இருக்கும்னு நினைக்கிறேன். தேட்டர் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சவாரி இருக்குமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு சொல்லி இங்கேயும் பார்த்துட்டு அப்படியே நம்ம பிவிஆரில் போயிட்டு அப்புறமா மாயாஜாலில் போயிட்டு பார்க்க வேண்டியதுதான். சரி, ஓகே. நம்ம இப்போ காட்டுறோம் பாருங்க நம்ம வண்டி எப்படி நிற்கிது, எங்கே நிற்கிதுன்னு சொல்லி. ம் பார்த்தீங்களா, தேட்டரு டீக்காரர் ஆள் வெயிட் பண்ணுறாரு பார்த்தீங்களா? டீ வண்டி, நைட்டு டீ கடை. ம் நம்ம நண்பர் ஒரு ஆள் நிற்கிறாரு பார்த்தீங்களா? நம்ம ரெண்டு வண்டியும் தான் நிற்போம், நம்ம ரெண்டு பேரும் தான் நிற்போம். இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிவிஆர் போயிடுவோம். அங்கே அங்கே மாய்ச்சால் போயிடுவோம். ம் சவாரி வந்தால் உண்டு, இல்லைன்னா நம்ம அப்படியே இது பண்ணி வேண்டியதான். என்ன பண்ணுறது, நம்மளுடைய பொழப்பு அப்படி இருக்குது. யாராவது லைவில் இருந்தால் வாங்க. ம் வந்து ஈசிஆரில் இருக்கிற பிவிஆர் தியேட்ரு பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். ம் இது வந்து நம்ம ஒன்றே கால் ஒன்றே முக்காலே விடுவாங்க படம். சரி, அதில் ஏதாவது சவாரி வந்துச்சுன்னா அப்படியே இது பண்ண வேண்டியது தான். நம்ம ஆளுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது ரோடு நைட்டில் உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகு பார்த்தீங்களா. நைட்டில் கிட்டாமே பார்க்குறதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, நினச்சி கூட பார்க்க முடியாது. காற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர்ந்த காற்று அடிச்சுட்டே இருக்குது. ஆனால் உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, பகலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டி ஓட்டலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டிராஃபிக்கு அது இது நம்ம அப்போலேருந்து நமக்கு நைட்டு தான், நைட்டு ஓட்டி பழகிருச்சு. என்ன என்ன தலைவரே, தியேட்டர் கூட்டமாக இருக்கா? கூட்டமாக இருக்கா? ஆ ஃபுல்லா? ஆ தியேட்டர் ஃபுல்லாக இருக்குது, தியேட்டர் ஃபுல்லாக இருக்குது. சரி, நம்ம அதனால தான் சரி நம்ம லைனில் வந்து ஓட்டிகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிவிஆரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரி, ஓகே, சரி நம்ம சொந்தங்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே உறவுகளே, இதோட வந்து இந்த லைவை முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். இன்னொரு லைவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் குட் நைட்.